அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்குறாங்க, பிரபஞ்சத்திடம் பேசுவது எப்படி, பிரபஞ்சத்தோட நம்மளோட கோரிக்கைகளை வைப்பது எப்படி, நாம் எப்படி கோரிக்கை வைத்தால், நாம் என்ன செய்தால் பிரபஞ்சம் என்பது நமக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சு கொடுக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ உதாரணத்திற்கு, என் வாழ்க்கையில் நான் மகிழ்ச்சியாக இருக்கணும் பிரபஞ்சமே அப்படின்னு நான் கேட்டால் எனக்கு எப்படி மகிழ்ச்சியை பிரபஞ்சம் கொடுக்கும் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. இதை வந்துங்க ஒரு எளிமையான உதாரணத்தில் உங்களுக்கு விளக்குறேன். நீங்கள் கேட்ட எல்லா கேள்விகளையும் நான் விளக்குறேன். மகிழ்ச்சி, இப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பிரபஞ்சமே எனக்கு மகிழ்ச்சி வேண்டும் மகிழ்ச்சி வேண்டும்னு சொல்லி உங்கள் ரூம்குள்ளே நின்று கேட்குறீங்க. இப்போ திடீர்னு என்ன ஆகுது, ரூம்குள்ளே வந்து வேறு எந்த பொருளுமே கிடையாது. இப்போ திடீர்னு ஒரு கண்ணாடி உங்கள் கண் முன்னால் தோன்றுது. இப்போ அது என்ன காமிக்குது அப்படின்னா, உங்கள் முகத்தை மறுபடியும் உங்களுக்கே பிரதிபலிக்குது. இப்போது எனக்கு மகிழ்ச்சி வேண்டும் மகிழ்ச்சி வேண்டும்னு முட்டி போட்டு நீங்கள் அழுதுட்டு கேட்டாலும் சரி, இல்லை வந்து கதறி கேட்டாலும் சரி, அது அப்படியே நம்மளை பிரதிபலிக்குது. அப்போது இது என்ன உண்மையை சொல்கின்றது? நீ மகிழ்ச்சி கேட்குற பிரபஞ்சத்திட்ட, அது அழுகையை திரும்ப உனக்கு பிரதிபலிக்குது. அந்த அழுகை என்பது என்னன்னா உங்களுடைய தற்போதைய நிலை. அப்போது நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் இந்த பிரபஞ்சத்திட்ட கேட்குறத பற்றி எல்லாம்னா, இந்த பொருளியல் <clears throat> பூமி எந்த அடிப்படையில் இயங்குகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இது ஒரு கண்ணாடி மாதிரி. <clears throat> உங்களுக்குன்னு ஒரு அகச்சூழல் என்ன இருக்கோ அதற்கு ஒரு அலைவரிசை உண்டு, சரிங்களா? Your personal frequency. அதற்கேற்ற அந்த அலைவரிசைக்கேற்ற உங்களுடைய விதி நிர்ணயத்தில் இருக்கக்கூடிய நிஜத்தை அது பிரதிபலிச்சுக்கிட்டே இருக்கும். இவ்வளோதான் கான்செப்ட். இப்போது நான் வந்து எங்கள் வீட்டில் ஒரு கேபிள் டிவி இருக்குது. அதை நான் வந்து ஒரு பர்டிகுலர் சேனல் போட்டு பார்க்குறேன்னா அந்த கேபிள் டிவியில் இருக்கக்கூடிய ஒரு சேனலில் இருக்கக்கூடிய ப்ரோக்ராம் எனக்கு தெரியுது. இப்போது எனக்கு இது வேண்டாம் அப்படின்னு சொன்னால் நான் என்ன பண்ணணும், ரிமோட் எடுத்து அந்த சேனலில் மாற்றினேன்னா வேறு பிடிச்ச சேனல் வரும் இல்லைங்களா? அப்போ எனக்கு என்ன சேனல் வேணுமோ அதுக்கு நான் என்ன பண்ணணும், ரிமோட் எடுத்து மாற்றிக்கிட்டே இருக்கணும். எனக்கு என்ன சேனல் பிடிக்கிறதோ அது வரைக்கும், இல்லையா? இல்லைன்னா நீங்கள் தேங்காய் உடைச்சாலும் சரி, எலுமிச்சம்பழம் புழிஞ்சு போட்டாலும் சரி, பூசணிக்காய் உடைச்சாலும் சரி, சேனல் மாற போகிறது கிடையாது. அதே போல் உங்களுக்கு மகிழ்ச்சி முதலில் வேணும்னு சொன்னால் உங்களுடைய மகிழ்ச்சியை நீங்கள் உங்களுக்குள் உருவாக்கினீர்கள் என்றால் பிரபஞ்சம் உங்களுக்கு மகிழ்ச்சிக்குண்டான சந்தர்ப்ப சூழ்நிலைகளையோ சந்தர்ப்ப மனிதர்களையோ உங்களுக்கு திரும்ப பிரதிபலிக்கும். ஏன்னா உங்கள் நிஜம் என்பது உங்கள் ஆத்மாவிற்குள் நிகழும் ஒரு கனவு. அப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம், சூழ்நிலை, மனிதர்கள் எல்லாமே உங்கள் ஆத்ம சக்தியால் உங்கள் பிரதிதான் அவர்கள். அவர்களுக்குன்னு ஒரு தனி நிஜம் இருந்தாலும் நீங்கள் பார்க்கறது உங்களுடைய நிஜத்திற்குண்டான பிரதிகளைத்தான் பார்க்கிறீர்கள். அப்போ மகிழ்ச்சி வேணா என்ன பண்ணணும்? நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கணும். மகிழ்ச்சியை உங்களுக்குள்ளே உருவாக்குங்க. அதை வெளியே தேடக்கூடாது. அப்போது என்ன பண்ணுறீங்க? கண்ணாடி முன்னால் நின்றுட்டு இந்த மூஞ்சி ஏன் இவ்வளோ வருத்தமாக இருக்குது, என் மூஞ்சி, அது சிரிக்கணும்னு மறுபடியும் அழுகிறீங்க. அது மறுபடியும் திரும்ப அழுகையே பிரதிபலிக்கிறது. இதுதான் வந்து உங்களுக்கு மகிழ்ச்சி வேணும்னு அப்படின்னு வேணும்னா என்ன பண்ணணுன்றதுக்கு. இப்போது பிரபஞ்சத்திடம் எப்படி கேட்பது அப்படின்னு கேட்குறீங்க. ஒன்று புரிஞ்சுக்குங்க, நீங்கள் ஒன்று கேட்டு பிரபஞ்சம் ஒன்று புதுசாக உருவாக்கி அது கொடுக்க போவதில்லை. இது அம்மா எனக்கு பசிக்குதுமா, எனக்கு தக்காளி சாதம் வேணுமா அப்படின்னா, அப்படியா மகனே அப்படின்னு போய் தக்காளி சாதம் பண்ணி கொண்டு வந்து இந்த சாப்பிடு அப்படின்னு கொடுக்கறது பிரபஞ்சத்தின் வேலை அல்ல. பிரபஞ்சம் என்பது நேரத்திற்கு அப்பாற்பட்டது. அனைத்து படைப்புகளும் ஏற்கனவே படைப்பில் உள்ளன, முக்காலங்களும் ஏற்கனவே படைப்பில் உள்ளன. அப்படிங்கும்போது நீங்கள் கேட்கக்கூடிய நிஜம் என்பது இனிமேல் தான் படைக்கப்பட வேண்டும் என்ற அர்த்தம் கிடையாது. ஏதோ பிரபஞ்சம் உங்களுக்கு உருவாக்கி கொண்டு உங்களுக்கு கொண்டு வரணுங்கிற அவசியம் கிடையாது. அப்படின்னா அந்த நிஜம் என்பது கேட்டது ஏற்கனவே இருக்கின்றதுன்னு புரிஞ்சுக்கணும். நேரத்திற்குட்பட்டு பார்த்தீங்கன்னா தான் எந்த ஒரு புதிய விஷயத்தையும் நீங்கள் படைப்பீர்கள். பிரபஞ்சம் என்பது நேரத்திற்கு அப்பாற்பட்டதுன்னு சொன்னால் நீங்கள் கேட்குறது ஏற்கனவே இருக்குன்னு தான் அர்த்தம். அப்போ இருக்கிறது தானே கேட்குறீங்க. அப்போது இருக்கிறத கேட்குறீங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். இந்த இருக்கிறத கேட்குறத எப்படி அடையிறது அப்படிங்கிறது ரெண்டாவது. அதாவதுங்க, நீங்கள் கெஞ்சி கேட்டாலோ, கதறி கேட்டாலோ, ப்ளீட் பண்ணாலோ, இல்லை பிரம்ம முகூர்த்தத்திலிருந்து ஒரு டெக்னிக்கை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க, ஏதேதோ மெத்தட்ஸ் எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க இல்லையா, மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட்ஸ் அப்படின்னு சொல்லி, இதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை ஈர்த்து கொண்டு வருதா அப்படின்னு சொன்னால் இதில் புரிதல் தேவை. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அந்த நிஜத்திற்குன்னு ஒரு அலைவரிசை உண்டு, சரியா? உங்கள் மனதிற்குன்னு ஒரு வைப்ரேஷன் ஃப்ரீக்குவன்சி உண்டு. என்னைக்கு நீங்கள் கேட்குற நிஜத்திற்குண்டான அலைவரிசையை உங்களோட மனதின் அலைவரிசை என்பது வந்து ரெசனேட் பண்ணுதோ, அதாவது ஒரு உங்களுடைய அலைவரிசைக்கும் அந்த நிஜத்தின் அலைவரிசைக்கும் ஒரு ஒருமுகத்தன்மை இருக்கும்போது நீங்கள் அந்த நிஜத்தில் இருப்பீர்கள். அந்த நிஜத்தை நீங்கள் மேட்ச் பண்ணணும். இப்போ நீங்கள் மேட்ச் பண்ணிட்டு இருக்கிற நிஜம் என்பது இப்போ நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நிஜம். அப்போது நீங்கள் பிரபஞ்சத்திட்ட கேட்குறீங்கன்னா இதைத்தான் பிரபஞ்சம் இந்த வீடியோவை உங்களுக்கு பிரதிபலிக்கும். நீ என்ன வேணுங்கிறத அடையிறத நீ புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி. அப்போது பிரபஞ்சம் என்ன சொல்லுது? நான் உன்னை உருவாக்கி கொடுக்கணும், ஈர்த்து கொடுக்கணும்னு நினைக்கிறியே, நான் உன்னை வந்து தரத்தரன்னு இழுத்துட்டு வந்து உங்கள்கிட்ட கொடுக்கறதில்ல, நீ அதை வைப்ரேஷன்லி மேட்ச் பண்ணுறது. ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் 1 பார்த்துட்டு இருக்கிறீங்க, ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் 2 வேணும்னா அதை தரத்தரன்னு இழுத்துட்டு வரலாமா? பிரபஞ்சத்திட்ட கேட்கலாமா? எலுமிச்சம்பழம் புளிஞ்சு விடலாமா? இல்லை, சேஞ்ச் the frequency. அப்போது சேஞ்சிங் the ஃப்ரீக்வன்சிங்கிறது எப்படி அப்படின்னு சொன்னால், நீங்கள் எதை வேண்டுமென்று கேட்கின்றீர்களோ அதற்கு செயல் வடிவம் கொடுப்பதாகும். இந்த பூமி அப்படிங்கிறது நேரத்திற்கும் தூரத்திற்கும் முற்பட்டது. அப்படிங்கும்போது நீங்கள் ஒன்றை உருவாக்க வேண்டும் இந்த பொருளியல் பூமியிலன்னு சொன்னால் அதற்கு நீங்கள் செயல் வடிவம் கொடுத்தாக வேண்டும். எதை கேட்குறீங்களோ அதற்குண்டான செயல் வடிவம்.
கனவு அப்படிங்கிற ஒரு தளம் இருக்கு இல்லையா? அதில் நீங்கள் வந்து செயல் வடிவம் கொடுக்க தேவையில்லை. Everything happens instantly. அங்கே நேரம் கிடையாது. இங்கே நேரத்திற்குட்பட்டவர்கள். அப்போது இதுதான் அதனுடைய அடிப்படை விதி. அப்போது நான் பண்ணுற டெக்னிக் பண்ணுறேனே, பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு பண்ணுறேனே, மற்ற டெக்னிக்ஸ் பண்ணுறேனே, அதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் அலைவரிசையை உயர்த்த அது துணை புரியலாம். இப்போது உங்களுக்கு ஒன்று வேணும் அப்படின்னு சொன்னால், உங்களுக்கு வேணுன்ற ஆசை இருக்கலாம், என்னால் முடியுன்ற நம்பிக்கை இருக்குதான்னு பார்க்கணும். ஏன்னா உங்களுக்கு உண்டான பிரதான நம்பிக்கை என்னவோ அதைத்தான் வெளியில் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு முதலில் நம்பிக்கை வர வேண்டும். Yes, I can do it அப்படின்னு சொல்லி. அப்போது அதற்கு என்னன்னு சொன்னால், இந்த டெக்னிக் ஃபாலோ பண்ணால் எனக்கு கிடைச்சிரும்னு நினைக்கும் போது உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை பிறக்கின்றது. அப்போது நம்பிக்கை பிறக்கும் போது என்ன ஆகுதுன்னா, நீங்கள் எந்த நிஜத்தை கேட்குறீங்களோ அந்த நிஜத்திற்கு நோக்கி செல்வதற்குண்டான முதல் படியை நீங்கள் எடுத்து வைக்கின்றீர்கள். ஆனால் உங்களுக்கு ஏற்கனவே உங்கள் மேலே செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இருக்குது, நான் என்ன அடையணுமோ அதை அடைந்தே தீருவேன் அப்படின்ற வேட்கை இருந்ததுன்னா உங்களுக்கு டெக்னிக்ஸ் தேவையில்லை. தண்ணியில் வந்து வச்சுட்டு எனக்கு இது வேண்டும் அப்படின்னு சொல்லி தண்ணியை குடிக்கிறது, பேப்பரில் ஜேர்னல் எழுதுறது, அதிகாலை 4:30 மணிக்கு எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணால் எனக்கு சீக்கிரம் கிடைக்கும் நம்புறது, இது எல்லாமே நான் வந்து மதிக்கிறேன். பட் ஆனால் அல்டிமேட்லி நீங்கள் தான் உங்கள் நிஜத்தை உருவாக்குறீங்க. உங்கள் நிஜத்தை கட்டமைக்கும் பிரம்மா நீங்கள். It is just a vibrational line resonance, அவ்வளோதான். அப்போது இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ நீங்கள் பண்ணக்கூடிய எந்த டெக்னிக்காக இருந்தாலும் அது என்னன்னு சொன்னால், உங்கள் அலைவரிசையை நீங்கள் எந்த நிஜத்தை கேட்குறீங்களோ அந்த நிஜத்திற்கு செல்வதற்குண்டான ஒரு மோட்டிவேட்டிங் மெக்கானிசமாக பயன்படுது, உந்துகோலாக பயன்படுது. இல்லைன்னா சம்டைம்ஸ் என்னால் முடியுன்றதே வந்து என்னென்னு சொன்னால் அதை மேட்ச் பண்ணுறதுக்கும் உதவலாம். அப்போது இது என்னென்னு சொன்னால் தள்ளி விடுது, ஸ்டார்ட் பண்ணி விடுது இன்ஜினை. வண்டியை நீங்கள் ஓட்டிக்கணும். உங்களுக்கு வண்டி செல்ஃப் ஸ்டார்டிங் இருக்குன்னு சொன்னால் யாரும் உங்களை தள்ளி விட தேவையில்லை, நேராக ஓட்டிட்டு போயிட்டே இருப்பீங்க ஸ்டார்ட் பண்ணி. இவ்வளோதான் விஷயம். என்கிட்ட நிறைய பேர் கேட்குறாங்க, சார் அதாவது பௌர்ணமி சந்திரனுக்கு முன்னால் இருந்து <clears throat> அந்த கிறிஸ்டலை கையில் பிடிச்சிக்கிட்டு அதை அப்படியே மனசில் நினச்சி சார்ஜ் பண்ணோம்னா எனக்கு என்ன வேணுமோ அது மேனிஃபெஸ்டேஷன் ஆயிருமான்னு கேட்குறாங்க. <clears throat> உனக்கு அப்படி பண்ணிப்பாரு, உனக்கு பண்ணுறது உனக்கு ஆர்வம் வருதுன்னு சொன்னால் அதை கருவியாக பயன்படுத்து. <clears throat> அது ஒன்றும் உனக்கு நிஜத்தை தனியாக உருவாக்கலைனாலும் உனக்குள்ள ஒரு நம்பிக்கை உருவாக்குதா இல்லையா? ஒரு சித்தர் உனக்கு ₹1 வெள்ளிக்கிழமை சாயந்தரம் கொடுத்தாருன்னா, மகாலட்சுமி உன் வீட்டுக்கு வர்றான்னு நீ உன் மேலே உனக்கு நம்பிக்கை வருதுன்னா, <clears throat> ஒரு சித்தர் ₹1 கொடுக்குறாரு வெள்ளிக்கிழமை சாயந்தரம், உன் வீட்டுக்கு மகாலட்சுமி வருவான்னு, அதை பெறும்போது உங்களுக்குள்ள ஒரு ஹையர் வைப்ரேஷன் வருதுன்னா நீங்கள் அந்த சித்தரை ஈர்க்கிறீர்கள். ஏன்னா உங்களுக்கு என்ன வேணுமோ அதை அடையிறதுக்கு உங்களுக்கு முதல்ல நம்பிக்கை என்பது வளப்பட வேண்டும். ப்ரிடாமினன்ட் பிலீஃப் அதான் மாறும்போது தான் உங்கள் நிஜத்தில் அதை பார்ப்பீங்கங்கும்போது உங்களுக்கு சித்தர் தேவைப்படுகிறார். புரியுதுங்களா how this works அப்படின்னு சொல்லி? அப்போது நீங்கள் என்ன வேணுமோ அதற்குண்டான செயல் வடிவத்தை கொடுங்கள். மக்கள் வந்து என்னென்னா, எனக்கு என்ன வேணுமோ அது வரும், ஆனால் அதற்குரிய செயல் வடிவம் நான் தரமாட்டேன், அதை பற்றியெல்லாம் நான் கண்டுக்க மாட்டேன், எனக்கு எப்படியாவது வரணும், எனக்கு ஏதோ ஒரு டெக்னிக் மட்டும் சொல்லிக் கொடுங்க, அந்த டெக்னிக் நான் பண்ண வரணும்னா நான் பண்ணி பார்க்குறேன் அப்படிங்கிறது வந்து இது காலம் தாழ்த்தும். இல்லைன்னா அது உங்களுக்கு நடைபெறாமையே போகும். என்ன வேணுமோ அதற்குண்டான முயற்சிகளை நீங்கள் ஈடுபடுங்கள். அப்போ செயல் வடிவம் கொடுத்தா நடந்துருமா அப்படின்ற கேள்விக்கு, நீங்கள் ஆர்வத்துடன், உற்சாகத்துடன் எனக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் செயல் வடிவம் கொடுங்கள். You have a positive expectation. நான் எதிர்பார்க்கறது என்னை எதிர்பார்த்த மாதிரி கிடைக்கணுன்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் தப்பு இல்லை. ஆனால் நிர்பந்தமோ நிபந்தனைகளோ கூடாது. ஏன்னா நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதற்கு மேலான ஒன்று கிடைக்கலாம். உங்கள் மனதிற்கு எது உங்களுக்கு உண்மையிலேயே தேவை, எது உங்களுக்கு உண்மையிலேயே நன்மைன்ற புரிதல் இல்லை. ஆனாலும் உங்கள் மனம் எதுக்கு ஆசைப்படுதோ அது உண்மையிலேயே ஆர்வம் தரும் பட்சத்தில் உங்கள் ஆத்மாவும் அதை நோக்கி கிளம்பு, அதுதான் நீ செல்லும் பாதைன்னு உங்களுக்கு மோட்டிவேட் பண்ணுது. அப்போ ஆர்வம் தரக்கூடிய விஷயமா இருந்ததுன்னா தாராளமாக செயல் வடிவம் கொடுங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அது அழகாக கிடைக்கும். அது உண்மையிலேயே இதுதான் எனக்கு தேவையா, நான் ஒன்று கேட்டது அப்படின்ற டவுட்லாம் நீங்கள் படவே தேவையில்லை. மனதை வச்சு கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. மனதின் வேலை என்னென்னா, உங்களுக்கு எது ஒரு பேஷனேட்டாக ஃபீல் பண்ணுறீங்களோ செயல் வடிவம் கொடுங்க. ரிசல்ட்டை பற்றி கவலைப்படாதீங்க. Keep growing, keep expanding. நீங்கள் உங்களோட பிறப்பின் நோக்கத்தையும் கண்டுபிடிச்சிருவீங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அது அழகாக வந்து உங்கள் கையில் மேனிஃபெஸ்ட் ஆகிறத பார்ப்பீங்க. செயல் வடிவம் கொடுக்குறீங்க. உங்களுக்கு ஒரு வீடு வேணும்னு சொன்னால் வீட்டு லோன் எவ்வளோ ரேட்டு, என்ன ரேட்டுன்னு 4 பேங்க்கில் விசாரிக்கிறதுக்கு நீ கிளம்பிடணும். எந்த ஏரியாவில் வாங்கலாம், எந்த ஏரியாவில் வாங்கலாம் எனக்கு சேஃபு, நான் எப்படிப்பட்ட வீடு எதிர்பார்க்குறேன்னு கற்பனை பண்ண ஆரம்பிச்சிடணும். இதுக்கு எப்படிப்பட்ட கான்ட்ராக்டர்ஸ் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த கான்ட்ராக்டர்ஸ் வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ண ஆரம்பிச்சிடணும். எஸ்டிமேட் போட ஆரம்பிச்சிடணும். அப்போ தானே அது வந்து ஒரு உருவாகும். புரோக்கர்ஸை கால் பண்ணுங்கள், லேண்டு போய் காமிப்பாங்க. அதன் பிறகு it starts, உங்களுக்கு லோன் வரும். லோன் பண்ணுறதுக்கப்புறம் வந்து வீடு கட்டுவீங்க. வீடு கட்டினதுக்கப்புறம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே அந்த வீடு இன்னும் அழகாக கூட அது வரலாம். அப்படின்னா மேனிஃபெஸ்ட் ஆகுது. அப்போது ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுக்கணும் இல்லையா? இது உங்களுக்கு ஒரு புரிதலை தரும்னு நான் நினைக்கிறேன். இல்லை சார், நான் டெக்னிக்கலியே வந்து மந்திரத்தில் மாங்காய் அடிச்சு விடலாம்னு நம்புறீங்கன்னா மந்திரத்தில் எந்த தவறும் கிடையாது. மந்திரத்தை செஞ்சுட்டு செயல் வடிவம் கொடுங்கன்ற நான். சரியா? மந்திரம் என்பது கருவி. உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you.